அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் kalaiselvi பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது துலாம் ராசியை பத்தி தான் பார்க்க போறோங்க. குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போ துலாம் வீட்ல இருந்து 5ஆம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்காரு. ராகு பகவான் 6ஆம் இடத்துலயும், கேது பகவான் 12ஆம் இடத்துலயும், குரு பகவான் 8ஆம் இடத்துலயும் வந்து அமர்றாருங்க. குரு பகவான் மட்டும்தான் இந்த ஆண்டு வந்து பயிற்சி ஆகுறாரு. மேஷ வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பகவான் பயிற்சி ஆகுறாரு. மற்ற கிரகங்கள், அதாவது சனி பகவானும் ராகு கேதும் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மேஜர் பிளான்ஸ் வந்து அதிக நாட்கள் வந்து நகரக்கூடிய கிரக மாற்றங்கள் இல்லை. குரு பகவான் மட்டும்தான் பயிற்சியை ரிஷப வீட்டுக்கு வராரு. இப்போ ரிஷப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அமரும் போது துலாம் வீட்டுல இருந்து 8ஆம் இடம், அது மிகப்பெரிய ஒரு யோகம்னு சொல்லலாம். ஏன்னா துலாம் வீட்டுல இருந்து 3க்கு உண்டான அதிபதியும் 8க்கு போறது மிகப்பெரிய ஒரு யோகம்ங்க. 6க்கு உண்டான அதிபதியும் 8க்கு போறாரு. அப்ப 8ஆம் இடம்ன்றது உங்களுக்கு விபரீத ராஜயோகம், ராஜயோகத்தை குறிக்கிறது. உழைக்காத வருமானங்கள். உழைக்காத எப்படிங்க வருமானம் வரும்? வீடு கட்டி வாடகை விட்டு அதோட வருமானங்கள் வரலாம். உங்களுக்கு பேங்க்ல டெபாசிட் பண்ணி அது மூலியமா வருமானங்கள் வரலாம். ஷேர் மார்க்கெட் மூலியமா வரலாம். இதெல்லாம் வந்து உழைக்காத வருமானங்களை ஆல்ரெடி நீங்க சேமிச்சு வச்ச பணத்துல இதெல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி இப்போ நீங்க வந்து அதை வந்து அனுபவிக்கக்கூடிய காலகட்டமா அமையும். உங்களுக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சு உங்களுக்கு அது பல்கா ஒரு பணம் வரக்கூடிய விஷயங்கள் அதாவது வரதா இருந்ததுன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். அது மிகப்பெரிய ஒரு தொகையா உங்களுக்கு வந்து நீங்க இந்த ஆண்டு வந்து எதிர்பார்க்கலாம். இந்த துலாம் வீட்டுல இருந்து 5ஆம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்த வந்து சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய மூத்த குழந்தை, மூத்த பிள்ளைகள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன விபத்துகளோ இல்ல வெளியே போயிட்டு வந்தா ஏதாவது ஒரு சில விஷயங்களோ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சின்ன குழந்தைங்களா இருந்தா பெருசா பாதிக்காது, பெரியவங்களா தான் பாதிக்கும். ஆனா வளர்ந்த பிள்ளைகளா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த துலாம் ராசியோட மூத்த பிள்ளைகளுக்கு சில உடல் உபாதைகள், பிரச்சனைகள், ஏதாவது சின்ன சின்ன விபத்துகளோ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த 5ஆம் இடத்தை வந்து 7ஆம் இடத்தை 3ஆம் பார்வையா பாக்குறதுனால உங்களுடைய கணவர் உடல்நிலை கவனம் தேவை. இந்த ஆண்டு கவனம் ரொம்ப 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 முக்கியம். உங்க கணவருடைய உடல்நிலை கவனமா பாத்துக்கோங்க. அவங்களுக்கு தசா புத்தி நல்லபடியா போயிட்டு இருக்கு அப்படின்னா எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இல்லைன்னா அவருக்கு உடல்நிலை பாதிப்புகள், அதாவது கணவரா இருந்தாலும் நீங்க மனைவியா இருந்தா அவருக்கு கணவரா லைஃப் பார்ட்னர் இருந்தாங்கன்னா உங்க லைஃப் பார்ட்னருக்கு சொல்றேன், துலாம் ராசிக்காரங்களுடைய லைஃப் பார்ட்னர் அவங்களுக்கு சில விஷயங்கள், உடல் உபாதைகள், பிரச்சனைகள், சின்ன சின்ன விபத்துகளோ இதெல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதை நீங்க கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது. துலா ராசிக்காரங்க பொதுவாகவே உங்களுடைய கேரக்டர் என்னன்னு பார்க்கும்போது மற்றவங்களுக்கு உதவக்கூடிய தன்மை வந்து இயல்பாவே உங்களுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். துலா ராசிக்காரங்களுக்கு நிறைய வந்து உதவக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. என்ன மாதிரி உதவிகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்க ஃபீல்டுல நீங்க என்ன மாதிரி ஃபீல்ட்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபீல்ட்ல இருந்து நீங்க வந்து மற்றவங்களுக்கு ஹெல்பிங் மைண்ட் உதவுவீங்க. உங்களால முடிஞ்ச விஷயத்த நீங்க உதவியா நீங்க செய்வீங்க. சில நபர்கள் துலாம் ராசியா இருந்தாலும் சரி, லக்னமா இருந்தாலும் சில பேர் வந்து உதவாம செல்ஃபிஷா, குறுகிய மனப்பான்மையோட, நம்மளோட ஃபேமிலிக்கு தான், நம்மளுக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி அவங்களோட தாட் ஃபார்ம்ஸே வந்து ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கும். ப்ராட் மைண்டடா யோசிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய செலவெல்லாம் வைக்கும். இப்பயும் இல்லை, அவங்களுக்கு இப்பயும் ஃபேவரபிளா தான் இருக்கு துலா ராசிக்காரங்களுக்கு. இதுல ரெண்டு பாகமா பிரிக்கிறேன். துலாம் ராசி மோஸ்ட்லி நல்லவங்க இருக்காங்க, நிறைய ஹெல்பிங் மைண்ட் இருக்கு. இதுல சில பேரை தான் நான் சொல்றேன். ஏன்னா அதுல 3 நட்சத்திரம் இருக்கு. அதுல சில பேர் வந்து துலாம் ராசியா இருந்தாலும் சரி, லக்னமா இருந்தாலும் சரி, ரொம்ப செல்ஃபிஷ்னா அவங்களுக்கு சுயநலம் அதிகமா இருக்கும். மற்றவங்களுக்கு உதவே மாட்டாங்க. என்னதான் சொல்லி பார்த்தாலுமே அவங்க உதவ மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல நேரமா இருந்தாலும் சரி கெட்டது நடக்கும், கெட்ட நேரமா இருந்தாலும் சரி அதிகப்படியான கெட்டது நடக்கும். அதனால அதுல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், இறக்க குணம் இயல்பாவே வரணும். நிறைய பேருக்கு அன்னதானம் வழங்கணும். துளாராசிக்காரங்க வந்து இயல்பா நீங்க செய்யக்கூடிய நபர்கள் தான் நான் சொல்றது. அன்னதானம் வந்து மோஸ்ட்லி வந்து பண்றது ரொம்ப விசேஷம். என்ன மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்துல உள்ள விநாயகர் வழிபாடு பண்ணலாங்க. அந்த விநாயகர் கோயிலுக்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க முடிஞ்ச அன்னதானங்கள் எத்தனை நபர்கள் வராங்க அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. அந்த நபர்கள் ஒரு 50 பேரோ 100 பேர் வராங்கன்னா அவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதை மாதம் ஒரு முறை சங்கடகர சதுர்த்தி வருது, இதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு யோகத்தையும் கொடுக்கும், ஏற்றத்தையும் கொடுக்கும், ஒரு நல்ல அனுகூலத்தையும் கொடுக்கும். உங்களுடைய துலாம் வீட்டுல இருந்து 5ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை 3ஆம் பார்வையா பாக்குறாரு சனி பகவான். அதனாலதான் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு சில பிரச்சனைகள் வரும்னு சொன்னேன். என்னடா திடீர்னு இப்படி குண்டை தூக்கி போட்டீங்க, இப்படிலாம் சொல்றீங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. இருக்கிற கோச்சாரப்படி எப்படி இருக்கோ அப்படின்றத சொல்லிட்டு இருக்கேன் நான். அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். ஏன்னா அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நல்ல அம்சமா நல்லா இருக்கும் பட்சத்துல இந்த பிரச்சனைகள் வீரியங்கள் இருக்காது. அதே மாதிரி 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால தேவையில்லாத விரயங்கள் வந்து கண்டிப்பா ஏற்படுங்க. அது நீங்க சுப விரயங்களை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அது நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய இன்கம் வந்து மற்றவங்களுக்கு உதவியா நீங்க செய்யுங்க. அடுத்தது உங்களுக்கு என்ன தேவைகளோ அதை நீங்க வந்து வாங்கிக்கிறது நல்லது. ஒரு சின்ன லோன் மாதிரி கூட நீங்க போட்டு நீங்க அதை மாதம் மாதம் கட்டிட்டு வர மாதிரி கூட நீங்க பிளான் பண்ணலாம் துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா 12ஆம் இடம் விரயஸ்தானத்தையும் சனி பகவான் வந்து பாக்குறாரு.
அதனால நான் சொல்றேன், குரு பகவான் மட்டும் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்து அமர்ந்திருக்காரு. அதாவது 8ஆம் இடத்துல இருக்கிறது எப்படிங்க நல்ல விஷயம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். 8ஆம் இடம்ன்றது ரொம்ப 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 அருமையான விஷயம். அது குரு பகவான் போய் உட்கார்றாருன்றது துலாம் லக்னத்துக்கும் துலாம் ராசிக்கும் ஃபேவரபிள். 3க்கு உண்டான அதிபதி மறைவுஸ்தானாதிபதியே மறைவுஸ்தானத்துக்கு போறதுனால விபரீத ராஜயோகம் ராஜயோகத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாடு செல்றது, வெளிநாட்டுக்கு சுற்றுலாவும் செல்வீங்க, பிசினஸ் விஷயமாவும் நீங்க வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைங்க படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் வந்து மேற்படிப்புக்கோசரம், அதாவது அவங்களோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு வந்து நீங்க அப்ராடு போறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து அதிகமா இருக்கு. துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன், படிக்கிற பிள்ளைகளுக்கு சொல்றேன். அந்த மாதிரி வெளிநாடு சுற்றுலா, வெளிநாடு பிரயாணங்கள், வெளிநாட்டுல போய் பிசினஸ் பண்றது, படிக்கக்கூடிய அம்சங்கள், இது எல்லாமே நடக்கும். அடுத்து குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடம்ன்றது குடும்பஸ்தானத்தை வந்து பாக்குறாரு. அப்ப குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நிம்மதிகள், மன மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள், இது மன நிறைவா இருப்பீங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் சண்டை போட்டுட்டு இருந்த உங்க லைஃப் பார்ட்னர் இப்போ வந்து கொஞ்சம் சுமூகமா பேசி உங்களை சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் சில விஷயங்கள்லாம் செய்வார். ரொம்ப சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்கும், அது உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கலாம். அடுத்து 4ஆம் இடம் சுகஸ்தானத்தை வந்து பாக்குறாரு. அப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வெஹிக்கல் வாங்குறது, 4 வீலர் 2 வீலர் வாங்குறது, இல்ல அது வந்து பழசு இருந்ததுன்னா அது பழுது பார்த்துட்டு நீங்க இருக்க முடியாது, ஆனா அதை கொடுத்துட்டு புதுசா எடுத்துக்கலாம் 2 வீலர், அந்த மாதிரி எடுக்கக்கூடிய அம்சமும் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு இருக்குன்னு சொல்லலாம் துலா ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. இப்ப பிள்ளைகளால சந்தோஷங்கள், பெருமைகள், இந்த மார்க் எடுக்கிற துலா ராசியோட பிள்ளைகளுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஆண்டு வந்து ரிசல்ட் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியாகவும் இருக்கும். பிள்ளைகளால பெருமைகள், சந்தோஷங்கள், மன மகிழ்ச்சி, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். திடீர் பணவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கு. அதை எதிர்பார்க்கவே மாட்டீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு பணம் வந்து கிடைக்கும். லோன் கிடைக்கலாம். கடன் நீங்க வாங்குற இடத்துல வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நீங்க லோன் அப்ளை பண்ணி உங்களுக்கு கேன்சல் ஆயிருக்கலாம். இந்த ஆண்டு வந்து லோன் சாங்ஷன் ஆகி நீங்க கேட்கிற பணம் வந்து பேங்க்ல கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. வெளியவும் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து இது நாள் வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கு நிச்சயமா வந்து இந்த ஆண்டு ஈஸியா சுலபமா கிடைக்கும். கடன், லோன் வாங்குறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுலபமா கிடைக்கக்கூடிய ஆண்டா இருக்கும். மோஸ்ட்லி வந்து லோன் போட்டு எந்த விஷயமும் வாங்க மாட்டீங்க. உங்க கைக்கே பணம் வந்துடும். வரும்போது உங்க கையில இருந்து வந்துதான் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். சுப செலவுகளா நடக்கும். உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுப செலவுகளா வரும். அது இல்லாம சுற்றுலா போயிட்டு வருவீங்க, அதிகப்படியான டிராவல் பண்ணுவீங்க. இந்த ஆண்டு வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஆண்டாவும் இந்த ஆண்டு அமையும். அதனால உங்களுக்கு வந்து வெற்றி மேல் வெற்றின்னு சொல்லலாம் துலா ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.